வணக்கம். பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், சொத்து தொடர்பான வழக்குகள், நாட்டில் மக்கள்கிட்ட இதுதான் பெரிய பிரச்சனையாக பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. பூமி மேலே மனிதர்களுக்கு ஆசை எப்போ அதிகரிக்க ஆரம்பிச்சதோ, எப்போ ஆசை உதிக்க ஆரம்பிச்சதோ அப்பையிலேருந்தே இந்த பிரச்சனைகளும் வர ஆரம்பிச்சிருச்சு. பூமி சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கும் சொத்து தொடர்பான வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, திருச்சுழியில் கோயில் கொண்டிருக்கிற திருச்சுழிநாதனை வணங்கி வேண்டி பிரார்த்தனை செஞ்சாலே நம்மளுடைய சிக்கல்கள் எல்லாமே சிவபெருமான் தீர்த்து வச்சிருவார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையிலிருந்து 14 கிலோமீட்டர்ல இருக்கிற திருச்சுழிங்கிற ஒரு புண்ணிய பூமியை தெரியுமா உங்களுக்கு? அங்க போயிருக்கீங்களா? அந்த திருச்சுழி ஸ்தலத்தினுடைய மிக முக்கியமான விஷயம் என்ன? பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அவதரித்த பூமி இது. இயற்கை எழில் சூழ்ந்து ரம்மியமா இருக்கிற அற்புதமான பூமி இது. இங்க இந்த கஷேத்திரத்துல தான் திருமேனிநாதர்ங்கிற திருநாமத்தோட சிவபெருமான் அழகா கோயில் கொண்டிருக்கார். 2000 வருட பழமைமிக்க கோவில் தான் திருச்சுழி திருத்தலம். இங்கே சுயம்பு மூர்த்தமா லிங்க வடிவில் எழுந்தருளியிருக்கார் திருமேனிநாதர். பூமிநாதர், மணக்கோலநாதர், கல்யாண சுந்தரர், திருமேனிநாதர்னு 4 யுகங்கள்ல 4 பேர்களோட, அதாவது 4 திருநாமங்களோட காட்சி தந்து இந்த சிவபெருமான் அருளியதாக சொல்கிறது ஸ்தல புராணம். இப்ப இருக்கிறது கலியுகம். இப்போ திருமேனிநாதர் அப்படிங்கிற திருநாமம். பூமாதேவி அரக்கர்களை கொன்ன பாவம் தீர்றதுக்காக இங்க வந்து தீர்த்தம் உண்டு பண்ணி சிவபூஜை செய்யறாங்க. அதனால அந்த பாவத்திலிருந்து விமோச்சனம் பெற்றாள் அப்படின்னுது ஸ்தல புராணம். அதனாலதான் இங்க இருக்கிற திருக்குளம் மகிமை மிக்கதாக சொல்கிறார்கள் ஆச்சாரியர்கள். சிவபெருமானுடைய அற்புதமான கோவில்கள்ல திருச்சுழி திருத்தலமும் ஒண்ணு. திருச்சுழியில இன்னொரு விசேஷம் பாருங்க. சிவபெருமானுடைய தோழன் யாரு? சிவபெருமானுடைய தோழன் அப்படின்னு போற்றப்படுகிற கொண்டாடப்படுகிற சுந்தரமூர்த்தி நாயனார் இங்க திருச்சுழிக்கு வந்து மடத்துல தங்கினார். அன்னைக்கு நைட்டு கனவுல சிவபெருமான் தோன்றி, நான் அங்கு இருக்க இங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிற சுந்தரா அப்படின்னு கேட்ட உடனே அவருக்கு திருக்காட்சி தந்து கொடுத்தார் அப்படின்னு ஸ்தலபுராணம் சொல்லுது. விநாயகர், முருகர், தட்சிணாமூர்த்தி, பைரவர்னு ஒவ்வொரு சந்நிதிகளும் ஒவ்வொரு சிற்ப நுட்பங்களோட அழகுற வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே போல பிரளய விடங்கர் அப்படிங்கிற பேரோட லிங்க மூர்த்தமா காட்சி தருகிற சிவபெருமானையும் தரிசனம் பண்ணலாம். இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் புன்னை மரம் அப்படிங்கிறதும் சிறப்புக்குரியது. பூமாதேவி இங்கே வந்து சிவபூஜை செஞ்சு தான் பாவத்திலிருந்து நிவர்த்தி அடைஞ்சார் இல்லையா?
அதனால இங்கே வந்து வழிபடுவோருக்கு 7 ஜென்ம பாவங்கள் தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே போல திருமேனிநாதரை வழிபட்டா நிலம் பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்துரும், நிம்மதியாக வாழலாம். நிலத்தில் இருந்த சிக்கல், விளைச்சல் குறைபாடுன்னு எதுவாக இருந்தாலும் அதை ஈடேற்றி தருவார், நிறைவேற்றி தருவார் சிவபெருமான். அதனால இந்த கிராமங்களை சுற்றி இருக்கிற இந்த பகுதியில் இருக்கிற மக்கள், விவசாயிகள் விவசாயம் செழிப்பதற்காகவும் நிலப்பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்காகவும் இங்கே வந்து வேண்டிக்கிறது நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்த கோவிலில் துணை மாலை அம்மன் அப்படிங்கிற அம்மன் சந்நிதி ரொம்ப ரொம்ப விசேஷம். திருமண தோஷம் இருக்கிற பெண்கள் இங்கே வந்து அம்மனுக்கு மஞ்சள் சரடு வச்சு வேண்டிக்கிட்டா சீக்கிரமே கல்யாண யோகம் கைகூடும் அப்படின்றாங்க. துணைமாலை நாயகி சகாய முத்திரை காட்டி காட்சி தர்றதுனால அம்பாளுக்கு அம்மனுக்கு சகாயவல்லி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. பொதுவாக அம்மனுக்கு கீழே ஸ்ரீசக்கரம் அமைஞ்சிருக்கிறது நிறைய ஸ்தலங்கள்ல இருக்கிற ஒரு சாநித்தியமான சக்தியான விஷயம். இங்கே அம்மன் சன்னதியில உள்ள அர்த்த மண்டபத்தினுடைய மேல் விதானத்துல ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இதை ஆகாய ஸ்ரீசக்கரம் அப்படின்னு சொல்றாங்க. மாசி மகம் சமயத்துல, மாசி மகாராத்திரி சமயத்துல, ஆணி திருமஞ்சனத்துல, ஐப்பசி அன்னாபிஷேகம்னு இங்க பல பூஜைகள் சிறப்புற கோலாகலமாக விமர்சையாக விசேஷமாக கொண்டாடப்பட்டு இருக்கு. இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பம்சம் மோட்ச தீபம். இந்த கோயிலில் மோட்ச தீபம் ஏற்றுவது வழக்கம். இறந்தவர்களுடைய திதி அல்லது அமாவாசை அப்படிங்கிற முக்கியமான நாட்களில் இங்கே வந்து அவர்களுக்காக மோட்ச தீபம் ஏற்றுனா முன்னோர்கள் மோட்ச கதி அடைவார்கள், பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், பித்ரு சாபத்திலிருந்து நாம் நீங்க பெறலாம் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இந்த கோவிலுடைய சிறப்பம்சமா இருக்கு. ரமண மகரிஷி அவதரித்த புண்ணிய கஷேத்திரமான திருச்சுழி தேசத்து திருச்சுழி திவ்ய அட்டகாசமான அழகான பெருமை வாய்ந்த சாநித்தியம் நிறைந்த அந்த திருமேனிநாதரை கண்ணார தரிசித்து மனதார வேண்டிக் கொண்டால் வாழ்வில் நல்ல சத் விஷயங்கள் நடந்தேறும் என்பது உறுதி என்கிறார்கள் ஆச்சாரியர்கள்.